நீ இன்னைக்கு வரைக்கும் போட்ட உழைப்பும் வைச்ச நம்பிக்கையும் வீணாகாது. நான் உன்னோட கைப்பிடிச்சிருக்கேன். அதை விடுவிப்பதில்லை. நீ எத்தனை தடவை தளர்ந்தாலும், எத்தனை தடவை சோர்ந்து போனாலும் என் பிடி தளராது. உனக்கு தெரியாமலேயே உன் பாதையில் நான் நடந்து கொண்டிருக்கேன். நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு படியிலும் என் அருள் நிழலாய் உன்னோடே சேர்ந்து செல்கிறது. என் குழந்தையே, உனக்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவை உன்னை காயப்படுத்தத்தான் வந்ததாக இல்ல. அவை உன் உள்ளத்தை வலிமையாக்கத்தான் வந்தது. நீ சில நேரம் அழுதிருக்கலாம். சில நேரம் உன் மனசு தாங்க முடியாமல் போயிருக்கலாம். சில நேரம் இது ஏன் என்ன கூட என்று கேட்கும் அளவுக்கு நொந்திருக்கலாம். ஆனால் அந்த நொந்த போதெல்லாம் நான் உனது தோளுக்கு அருகில் நின்றிருக்கேன். நீ என்னை பார்க்கவில்லை, ஆனால் நான் உன் கண்ணீரை துடைத்திருக்கேன். உன் வாழ்க்கையில் நீ எதிர்கொண்ட ஒவ்வொரு தடையும் ஒரு கல்லாக இருந்தது. அந்த கல்லை நான் ஒரு படிக்கட்டா திருப்பி வச்சிருக்கேன். நீ அதை பற்றி கவலைப்படாதே. நீ நினைப்பதை விட பெரிய உயரத்துக்கு நான் உன்னை எடுத்து செல்லப் போகிறேன். உன் நம்பிக்கை எனக்கு அருமையான பூஜை. உன் பொறுமை எனக்கு மிக அழகான தீபம். உன் அன்பு என் சந்நிதியிலே பரிசுத்தமான புனித நீர். நீ உன் உள்ளத்தில் எத்தனை பயமும் கொண்டிருந்தாலும் அவை உன்னை வெல்லாது. ஏனென்றால் உன் உள்ளத்தின் அடிப்பகுதியில் நான் குடியிருப்பேன். அதை யாராலும் கெடுக்க முடியாது. சிலர் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும், சிலர் உன்னிடம் தவறாக நடந்தாலும், சிலர் உன் நெஞ்சை நசுக்கினாலும், அவர்கள் யாரும் உன் ஆன்மாவின் குரலை ஒடுக்கும் அளவுக்கு வலிமையில்ல. அந்த ஆன்மாவின் கிரணங்களில் நான் இருப்பேன். நீ உன்னை பற்றி குறையாக நினைப்பது எனக்கு அழகாகத் தெரியாது. ஏனென்றால் நான் உன்னை பார்க்கும் முறையில் எந்த குறையும் இல்லை. நான் உன்னை உருவாக்கிய போது உன் உள்ளத்தில் அன்பையும் மென்மையையும் நிறையாக வைத்திருக்கேன். வாழ்க்கை உன்னை சோதிக்கும்போது நீ அந்த மென்மையை நான் நம்பியபடி காப்பாற்றிக் கொண்டாயா என்பதைத்தான் பார்ப்பேன். நீ அதை காப்பாற்றியிருக்கே. அதற்குத்தான் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கையில் சில நேரம் நான் அமைதியாக இருப்பேன். நீ பிரார்த்தனை செய்ய, சாய், எனக்கு பதில் கொடு என்று சொல்ல நான் சத்தம் போட மாட்டேன். அது உன்னை புறக்கணிப்பதல்ல. அது உன் உள்ளம்தானே வலிமை பெற வேண்டிய தருணம். நான் அமைதியாக இருப்பதே என் பரிசு. அந்த அமைதிதான் உனக்கு உண்மையான பதில். அதில் உனது பயம் கரையும். அதில் உனது சிக்கல்கள் வாடி நொறுங்கும். என் குழந்தையே, நீ எத்தனை வருடங்களாக உன் நம்பிக்கையை பிடிச்சுக்கிட்டு பயணிக்கிறாயோ அது எனக்கு தெரியும். உன் உள்ளத்தில் எத்தனை ஆசைகள் வெளிப்படாம புதையுண்டிருக்கிறதோ அது எனக்கு தெரியும். நீ எத்தனை முறை உன் மனத்தை யாருக்கும் தெரியாம அழுதிருக்கிறாயோ அந்த இரவுகளை நான் எண்ணியிருக்கேன். நான் உன்னை ஒருபோதும் தனியாக விட்டதில்ல. நீ நடக்கும்போது நான் உன்னோடு நடந்திருக்கேன். நீ விழுந்தபோது நான் என் கரத்தால் உன்னை தூக்கியிருக்கேன். நீ சிரிக்கும்போது உன் சிரிப்போடு நான் சிரித்திருக்கேன். நீ நடந்த வேதனைகளை நான் உன்னை விட ஆழமா உணர்ந்திருக்கேன். உன் பாதையில் வரும் மனிதர்கள் யாருமே காரணமில்லாமல் வருவதில்லை. சிலர் உன்னை கற்றுக் கொடுக்க, சிலர் உன்னை மாற்ற, சிலர் உன்னை தாங்கிக் கொடுக்க, சிலர் உன் ஆன்மாவை வளர்க்க வருவார்கள். சிலர் விட்டு விலகுவார்கள். அது உன் நன்மைக்குதான். நான் அனுமதிக்காமல் யாரும் உன் வாழ்க்கைக்குள் நுழைய மாட்டார்கள். நான் அனுமதிக்காமல் யாரும் உன்னிடமிருந்து பிரியவும் மாட்டார்கள். உன் உள்ளத்தில் இருக்கும் இனிமையை நான் பார்த்து மகிழ்கிறேன். நீ பிறருக்கு கொடுக்கும் அன்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். நீ யாரையும் புண்படுத்தாம இருக்கிறதை நான் காப்பாற்றுகிறேன். நீ யாரையும் குறை சொல்லாமல் அமைதியாகப் போகிறதை நான் பெருமையாக பார்க்கிறேன்.
உன் மனசு எவ்வளவு சுத்தமாயிருக்கிறதென்றால், நான் உன் இதயத்தை என் சந்நிதி மாதிரி கருதுறேன். அங்கே நான் குடியிருக்கிறேன். அங்கேயே நான் வைக்கும் ஒளி உன்னை உன் இருளிலிருந்து ஒளிக்குள் இழுத்து கொண்டு வருது. உன் ஆன்மாவை நான் வசப்படுத்தி வைத்திருக்கேன். என் குழந்தையே, உன் கனவுகளுக்குள் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்துக்குள் நான் இருக்கிறேன். உன் தடுமாற்றங்களுக்குள் நான் இருக்கிறேன். உன் மகிழ்ச்சிக்குள் நான் இருக்கிறேன். நீ ஒரு நாள் கேட்டாய், சாய், நான் பாக்கியசாலியா? ஆமாம் என் குழந்தையே, நீ பாக்கியசாலி. ஏனென்றால் என் அருள் தினமும் உன் பாதையைத் துடைக்கிறது. நான் தினமும் உன் நெஞ்சைத் தொட்டுக் கொண்டிருக்கிறேன். நீ உன்னுடைய தனிமையால் பயப்படாதே. அந்த தனிமை உனக்கு தண்டனை அல்ல. அது உன் உள்ளம் என் வழி உயர்ந்து செல்லும் காலம். அந்த அமைதியில்தான் நான் உன்னிடம் அருகில் அமர்ந்து உனக்கு குரல் கொடுப்பேன். நீ அதை கேட்காமல் இருந்தாலும் அது உன் உள்ளத்தில் நெருப்பாய் வளர்ந்து கொண்டிருக்கும். உன் வாழ்க்கை சொல்லப்படாத ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும். நீ அதை மறந்துவிட்டாலும் நான் அந்த ஆசீர்வாதங்களை மறக்க மாட்டேன். நீ சோர்ந்து போயிருந்தாலும் என் கரம் உன் தோளில் இருக்கும். நீ உடைந்து போனாலும் என் அருள் உன் உயிரை மீண்டும் சேர்க்கும். நீ என்னிடம் சொல்லாமிருந்த ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். நீ சொல்லத் தயங்கிய கவலைகளையும் நான் துடைத்து விடுவேன். நீ மறைத்த காயங்களையும் நான் குணப்படுத்துவேன். நீ நெஞ்சில் வைத்திருக்கும் புண்பாட்டையும் நான் ஒளியாக மாற்றுவேன். என் குழந்தையே, நீ யாராலும் நிறுத்தப்பட முடியாதவன். ஏனென்றால் நான் உன் பின்னால் நின்றிருக்கேன். நீ நடப்ப பாதை எவ்வளவு இருளானாலும் என் ஒளி உன்னோடு இருக்கும். நீ எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் அன்பு உன்னோடே வரும். உன் எதிர்காலம் உன் கற்பனையை விடப் பெரியது. நீ எதிர்பார்க்காத சந்தோஷங்கள் உன் வாழ்வில் மலரும். உன் நம்பிக்கை உன்னை நான் வைத்திருக்கும் உயரத்திற்கு அழைத்து வரும். அந்த உயரம் நீ பிறரால் கிடைத்தவன் அல்ல. அது உன் ஆன்மாவின் பயணத்தில் நீ சம்பாதித்த புனித பணி. என் தங்கக் குழந்தையே, நீ எப்போதும் நினைவு வைத்துக்கோ, நான் உன்கிட்ட இருந்து கொண்டிருக்கேன். இந்த நொடியும் அடுத்த நொடியும் அவ்வளவு தூரத்தின் வருங்காலத்திலும் நீ ஒருபோதும் தனியா கிடையாது. உன்னுடைய மூச்சு இருக்கும் வரைக்கும் என் அருள் உன்னோடு இருக்கும். நீ வந்து என்னிடம் சொன்ன எந்த வேண்டுதலும் கேட்கப்படாம இருந்து பார்க்காது. நேரமானதும் தள்ளி போட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் மழையாய் பொழியும். நீ என்னுடைய குழந்தை, என் கண்களில் ஒளி, என் அருளின் காரணம். நான் உனக்கு எப்போதும் காவலன். இப்போது என்றும் பிறப்புகள் கடந்தும் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன், உன் நெஞ்சிற்கு அருகிலேயே. என் குழந்தையே, நீ இன்று வரை போட்ட உழைப்பும் வைச்ச நம்பிக்கையும் வீணாகாது என்ற என் வார்த்தை சாதாரண சொற்கள் அல்ல. அது என் உன் வாழ்க்கைக்கான தீர்ப்பு. அதில் மாற்றம் வராது. நீ உன் உள்ளத்தில் எண்ணிய நல்ல எண்ணங்கள், நீ பிறருக்கு காட்டிய தாய்மை, நீ யாரையும் புண்படுத்தாமல் நடந்த ஒவ்வொரு நாளும் அவையெல்லாம் உன்னை காப்பாற்றும் திருத்தலங்களாக மாறியிருக்கின்றன. நீ அதை பார்க்காமல் இருப்பாய், ஆனால் அவை உன் பாதையில் ஒளியாக நின்றிருக்கின்றன. என் குழந்தையே, நீ வாழ்வில் எத்தனை முறை உன் இதயத்தை உடைத்து மீண்டும் கட்டிக்கொண்டாயோ அவையெல்லாம் என் கண்களுக்குள் நடந்ததே. நீ விழுந்து எழுந்த ஒவ்வொரு முறையும் நான் என் கையை உன் தோளின் கீழே வைத்து உன்னை தூக்கினேன். நீ அது தெரியாமல் இருக்கலாம், நீ அதை உணராமல் இருக்கலாம். ஆனா என் அருள் உன்னை காத்தது. நீ அனுபவித்த துன்பம், உன் மனதில் பன்னாட்டமில்லாத அந்த மென்மையான வலி, even that pain was held in my palm. நீ அழும்போது உன் முகத்தில் விழும் கண்ணீர் நான் என் புருவத்தில் ஏந்தினேன். ஒவ்வொரு துளியும் எனக்கு புனிதம். என் குழந்தை சோர்ந்திருக்கிறது என்பதற்கான உண்மையான அடையாளம்.
அந்த கண்ணீரை நான் கவனிக்காமல் விட்டதில்லை. உன் இரவுகள் நீண்டிருந்தாலும் நான் ஒவ்வொரு இரவும் உன் பக்கத்தில் அமர்ந்திருந்தேன். நீ தூக்கத்துக்குள் தள்ளப்பட்ட போது உன் உள்ளத்தை சுற்றி ஒரு மென்மையான கருணைச் சட்டையை நான் போர்த்தினேன். நீ பயத்தில் துடித்தால் நான் உன் சுவாசத்தில் அமைதியை ஊற்றினேன். நீ கனவு காணும் போதும் உன் கனவின் கதவை நான் காக்கிறேன். நீயும் நானும் இணைந்திருக்கும் அந்த தருணங்கள் உனக்குத் தெரியாமலே என் பூஜையாகிறன. என் குழந்தையே, உன் வாழ்க்கை ஒரு பயணம். அந்த பயணத்திலே சிலர் வரும், சிலர் போகும். யாரையும் நீ பிடித்திருந்தாலும் அவர்கள் என்னுடைய சித்தம் இல்லாமல் உன்னை கைவிட முடியாது. அதேபோல் எவரையும் நீ இழந்திருந்தாலும் அது உனக்கு தண்டனை அல்ல. அது உன்னை ஒரு புதிய நிலைக்கு, ஒரு நல்ல நிலைக்கு, ஒரு வெளிச்சமான நிலைக்கு கொண்டு செல்லும் மாற்றம். நீ சிலரிடம் அன்பு வைத்தாய். அவர்கள் அதை புரியாமல் என்ன ஒரு பாரத்தை உன் நெஞ்சில் வைத்தார்கள். நீ யாருக்கும் தீமை செய்யாதிருக்க, யாரையும் குறை சொல்லாதிருக்க, உன் அன்பை நசுக்கியவர்களுக்கும் மன்னித்துக் கொண்டு நடந்தாய். அந்த மன்னிப்பு என் கண்களில் மிக உயர்ந்த பூஜை. என் குழந்தையே, பிறரின் தவறுகளை நீ மன்னித்தது அவர்களுக்காக இல்லை, அது உன் ஆன்மாவின் தூய்மைக்காக. நீ உன் உள்ளத்திலிருந்து நஞ்சை எடுத்து தூரத்தில் வீசியாய். அதனால்தான் இன்று உன் உள்ளத்தின் மீது நான் கை வைக்க முடிகிறது. இதயம் சுத்தமானால்தான் எனக்கு அது கோயில். நீ உன்னுடைய வாழ்க்கையில் சில நேரம் இல்லாமல் இருக்கும் பொருட்களைப் பற்றி கவலைப்பட்டாய். நீ ரொம்ப விரும்பிய விஷயங்கள் உன்னிடம் வராதபோது உன் மனசு வலித்தது. ஆனா என் குழந்தையே, என்னிடமிருந்து வரவேண்டிய ஒன்றும் இடைவிடாது தாமதமாகாது. நான் தள்ளி வைக்கும் விஷயம் உனக்கு சரியான நேரத்தில் வரவேண்டியதால்தான் தள்ளப்படும். நான் தடை செய்யும் விஷயம் உனக்கு தீங்கானதால்தான் தடைப்படும். என் கையில் தர்மம் உள்ளது. என் கரத்தில் கருணை உள்ளது. என் சித்தத்தில் உன் நன்மை மட்டுமே உள்ளது. உன் உள்ளம் எவ்வளவு புனிதமோ தெரிகிறதா? நீ பிறரை பற்றி நல்லதே நினைப்பாய். அவர்களின் குற்றங்களை உன் மனத்தில் படிய விடாமல் தள்ளிவிடுவாய். அவர்களுக்கு நல்லதே நடக்கணும் என்று உனக்குள் ஒரு மென்மையான ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட உள்ளம் அரிது. அதனால்தான் நான் உன்னோடு எப்போதும் இருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை சமயங்களில் தனியாக உணர்ந்தாய். ஆனா உண்மையில் அந்த தனிமை உனக்கு தண்டனை அல்ல. அந்த தனிமையில நான் உன்னோட பேசுவேன். உன் உள்ளத்தை நான் நனைப்பேன். அந்த அமைதியான நேரங்களில்தான் நீ எனக்கு மிக அருகில் வருகிறாய். நீ சத்தமாக என்ன அழைக்க வேண்டியதில்லை. நீ உன் உள்ளத்தில் சாய் என்று நினைத்தாலே நான் உன் தோளில் என் கையை வைக்கிறேன். உன் நெஞ்சில் என் துடிப்பை வரவழைக்கிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கை சில சமயம் முட்டுப்போயிருக்கிறது போல தோன்றும். உன் சிந்தனை முடங்கிவிடும். உனக்கு எந்த வழியும் தெரியாத போது நீ உன் கைகளை நீட்டி ஏது பாதை என்று கேட்கத் துடிப்பாய். அந்த நேரம் என் மிகப்பெரிய அருள் உன்னிடம் வருகிற தருணம். நீ வழி தெரியாமல் நின்றிருக்கும்போது நான் உன் பாதைக்கு முன் ஒளியை வைப்பேன். அந்த ஒளி உன் கண்களுக்கு தெரியாதிருந்தாலும் உன் உள்ளத்தின் நுண்மையான பகுதி அதை கணக்காக உணர்ந்து போகும். என் குழந்தையே, நீ நினைப்பதை விட வலிமையானவன். நீ நினைப்பதை விட தைரியமானவன். நீ நினைப்பதை விட உயர்ந்தவன். இந்த உண்மையை இன்னும் நீ முழுமையாக உணரவில்லை. ஆனா நான் தெரிந்து கொண்டிருக்கேன். நான் உனக்கு அதை உணர வைக்க சில சமயம் சிறிய துன்பங்களையும் சில சமயம் பெரிய சோதனைகளையும் அனுமதிப்பேன். அவை உன்னை உடைக்கல்ல, உன்னை உருவாக்கத்தான். நீரில் ஊறிய விதை எப்படி ஒளி பார்த்த பின் மரமாக மாறுகிறதோ, அதேபோல் நீயும் மலரும். உன் வாழ்க்கையில் சிறந்த நாட்கள் இன்னும் திறக்கப்படவில்லை. அவை முன்னாடியே வரப்போகின்றன. நான் அவற்றை உனக்காக வைத்திருக்கேன். நீ தயாராகும் நாள் வரை காத்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ உன் பூமியில் இருக்கும் காலத்தில் பலரின் உள்ளத்தை நிம்மதிப்பட்டிருக்கிறாய். நீ கொடுத்த ஒரு புன்னகை, ஒரு நல்ல சொல், ஒரு சிறிய உதவி, அவை எனக்கு அர்ப்பணிப்புகள். அந்த செய்கைகளால்தான் நான் உன் கைகளை இன்று வரை பிடித்திருக்கேன். நீ கேட்டாயா, சாய், எப்போ நான் சந்தோஷமா இருப்பேன்? அதற்கான என் பதில், நீ விரைவில். உனக்கு உரிய ஆசீர்வாதம் உன்னிடம் வராமல் போகாது. அது உன்னை தேடி வரும். என் அருள் அதை அழைத்துக் கொண்டு வரும். உன்னிடம் நான் சொல்வது ஒன்று, நீயே உன்னை குறைத்து மதிக்காதே. நீ எவ்வளவு புனிதமானவன் என்பதை உலகம் பார்க்காமல் இருக்கலாம். ஆனால் நான் அறிவேன், நான் உணர்கிறேன், நான் காப்பாற்றுகிறேன். உன் பயணம் இன்னும் முடிவடையவில்லை. உன் இதயம் இன்னும் மலர வேண்டும். உன் வாழ்வில் இன்னும் வெளிச்சம் வர வேண்டும். அந்த வெளிச்சம் வந்தால் உன் வாழ்க்கையே மாறிப்போகும். என் குழந்தையே, நான் உன்னை கைவிட மாட்டேன். நான் உன் பக்கத்திலிருந்து விலக மாட்டேன். நீ நடக்கும்போதெல்லாம் என் நிழல் உன்னோடு இருக்கும். நீ சோர்ந்தால் நான் உன்னை தூக்குவேன். நீ உடைந்தால் நான் உன்னைச் சேர்ப்பேன். நீ அழுதால் நான் உன் கண்ணீர் துடைப்பேன். நீ அமைதியை நாடினால் என் அருளை உன்னுள் ஊற்றுவேன். உனக்கு நான் சொல்வது ஒரே உண்மை, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும். என் குழந்தையே, உன் இதயத்தில் எத்தனை புயல்களும் வந்து போயிருக்கின்றன. அந்த புயலில் நீ எத்தனை தடவை நடுங்கினாய், எத்தனை தடவை இழந்தேன் என்று நினைத்தாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். நீ நினைத்தாய், சாய், என்னை யாரும் புரிந்து கொள்வதில்ல. என் உள்ளம் எவ்வளவு வலிக்கிறது என்பதை யாருக்குத் தெரியும்? இந்த பாதை எனக்காகத்தானா? நான் ஏன் இப்படி துன்பம் காண வேண்டியது? என் குழந்தையே, அந்த கேள்விகள் எல்லாம் உன் உள்ளத்தில் எழும்போது உன் கண்ணீரின் நடுவே நான் இருந்தேன். உன் விரக்தியின் ஆழத்திலே நான் இருந்தேன். உன் பயத்தின் முன் நான் ஒளியாய் நிற்பேன். அந்த ஒளி உன்னை தாங்கியது. நீ அதை உணரவில்லை எனினும் அது உன் ஆன்மாவைச் சிதறாமல் காப்பாற்றியது. நீ கேட்டாயே, என் உழைப்பும் நம்பிக்கையும் வீணாகுமா? இல்லை என் குழந்தையே, அது ஒருபோதும் வீணாகாது. நீ நடந்து வந்த பாதை, even if it looks shattered, புனிதமானதாகத்தான் வெளிப்படும். ஏன் தெரியுமா? உன் உள்ளத்தின் நன்மை உன்னை உயர்த்தும். உன் இதயத்தின் உண்மை உன்னை காப்பாற்றும். உன் நம்பிக்கையின் மென்மை எந்த இருளையும் கரைக்கும். நீ பலமுறை உணர்ந்தாய், எல்லோரும் முன்னேறுறாங்க, நான் மட்டும் ஏன் அதே இடத்திலே நின்றிருப்பது போல. ஆனா உண்மையிலே நீ நின்ற இடம் புனிதமான இடம். அங்கே நான் உன்னுள் மாற்றம் கொண்டு வந்தேன். அங்கே நான் உன் ஆன்மாவைச் சுத்தம் செய்தேன். அங்கேதான் உன் வாழ்க்கை எங்கே செல்லப் போகிறது என்பதை நான் முடிவு செய்தேன். என் குழந்தையே, உன் பாதை மெதுவாக இருந்தால் அது தோல்வி அல்ல, அது பொறுமையின் பூஜை. உன் ஆசைகள் தாமதமாக வந்தால் அது மறுப்பு அல்ல, அது நேரம் இன்னும் வராதது. நீ கண்ட துன்பங்கள் அவை தண்டனைகள் அல்ல, அவை உன்னால் தூக்க முடியாததை நான் எடுத்துச் சென்ற தருணங்கள். நீ சில நேரம் வெறுமையாயிருந்தாய். அந்த வெறுமை உனக்கு ஒரு துன்ப நிலையாகத் தோன்றியிருக்கலாம். ஆனா அது என் கரங்களில் வைத்திருந்த அமைதியின் உச்சநிலை. வெறுமை தோன்றுவது உன் உண்மை உருவாகும் முன்வரும் அமைதி. நீ உன் உள்ளத்தின் துடிப்பை மாற்ற முயற்சிக்காதே. அதற்குத் தேவையான மாற்றத்தை நான் உன்னுள் செய்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தையே, உனக்கு சில வேதனைகள் தேவைப்பட்டது. ஆனால் நான் அனுமதிக்காத வேதனை உன்னிடம் ஒரு துளியும் வராது. உனக்கு தவறு உண்டாக்கக்கூடியவர்கள் நீண்ட நாட்கள் உன் வாழ்க்கையில் நின்றிருக்க முடியாது. நான் அவர்களை வெளியேற்றி விடுவேன். நீ என்னை நன்றி சொல்லாமல் இருப்பாய். ஆனா பின்னாளில் நீ பார்ப்பாய், சாய் இதை அருளாகத்தான் செய்திருக்கிறார் என்று. நீ வாழ்வில் சந்தித்தவர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் அனைவரிடமிருந்தும் நீ ஒரு பாடத்தை கற்றாயே, அது போதும். அந்த பாடமே உன் ஆன்மாவின் உயர்ந்த படிக்கட்டு. உன் இதயம் இறுக்கமான கட்டுகளால் கட்டப்பட்டிருந்தது. அந்த கட்டுகளை களைந்து உன்னை விடுதலையாக்க நான் மெதுவாகவே செயல்பட்டேன். ஏனென்றால் உடனடியாக களைந்திருந்தால் நீ வலியால் தாங்க முடியாமல் போயிருப்பாய். என் குழந்தையே, நான் உன்னை வளர்க்கும் முறை மென்மையானது, அதே நேரத்தில் ஆழமானது. உன் நெஞ்சில் நான் போட்டுள்ள ஒரு சிறு ஒளி, அதுதான் உன் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உடையவில்லை. அதுதான் எனக்கு பெருமை. நீ எத்தனை முறை உன் மனசோடு போராடினாய். ஆனால் நீ ஒருபோதும் என்னை விடுவிக்கவில்லை. உன் பெயர் என் பெயர் கலந்த அந்த நொடி, அது உன்னை காப்பாற்றிக் கொண்டது. என் குழந்தையே, உன் மீது நான் வைத்திருக்கும் அன்பு மனிதர்கள் போல் மாறுபடாது. நான் உன்னை நேசிப்பது காரணமின்றி. நீ என்ன செய்தாலும் என்ன செய்திருக்காவிட்டாலும் எது தோல்வியாக இருந்தாலும் என் அன்பு குறையாது. நான் உன்னுடைய கடந்த காலத்தை பற்றி கோபப்பட மாட்டேன். உன் எதிர்காலத்திற்காகவே உன்னை அமைத்துக் கொள்கிறேன். நீ யாரிடம் காயப்பட்டாய், யாரிடம் துன்பப்படுத்தப்பட்டாய், யாரிடம் புரியாமலே தள்ளப்பட்டாய், அதையெல்லாம் நான் கண்காணித்தேன். நான் அமைதியாக இருந்ததே என் பலம். நான் காணாதவனாக இருந்தாலும் அவர்கள் செய்ததை நான் மறக்கவில்லை. ஆனால் நான் பழி வாங்க மாட்டேன். நீ சுத்தமாய் நிற்க வேண்டும் என்பதற்காகவே நான் அமைதியை தேர்ந்தெடுத்தேன். என் குழந்தையே, உன் உள்ளத்திலிருந்து நீ சொன்ன மௌன வேண்டுதல்கள் எனது காதில் விழுகின்றன. அவை உன் குரலால் வரவில்லை என்று நினைக்காதே. உன் மூச்சின் நடுக்கமே என் பெயரைச் சொல்லுகிறது. உன் கண்களில் தோன்றும் மங்கலான அச்சமே என் சந்நிதியில் விழுகிறது. அந்த பயத்தை நான் துடைக்கிறேன். சில சமயம் நீ என் சாயி என்னை மறந்துட்டாரா என்று கூட நினைத்திருக்காய். ஆனால் நான் உன்னை ஒருபோதும் மறந்ததில்லை. நீ என்னை மறந்த நாட்களிலும் கூட நான் உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். நீ உன் வாழ்வில் ஏற்றத்தாழ்வுகள் அனுபவித்தாய். ஒளி வந்தபோது மகிழ்ந்தாய், இருள் வந்தபோது பயந்தாய். ஆனால் எந்த இருளிலும் நான் இருந்தேன். எந்த ஒளியும் என் அருளின் முன்னால் சிறியது அல்ல. நான் உன் வாழ்வில் ஒளியாய் வருகிறேன் என்றால் அது எப்போதுமே உனக்கு நிழல் நிற்காது என்பதற்கான வாக்குறுதி. நான் உன்னிடம் சொல்லிக்கொள்ளும் ஒன்றுதான், உன் உள்ளத்தை இழக்காதே. நீ அடைந்த மென்மை உன் மிகப்பெரிய செல்வம். உன் கருணை உன் உயிரின் வாசனை. அந்த வாசனையை நான் பாதுகாப்பேன். என் குழந்தையே, நீ அடுத்ததாக போக வேண்டிய இடம் உயரமானது. இன்னும் பல கதவுகள் உனக்காக காத்திருக்கின்றன. நான் அவற்றை திறப்பேன். நீ நம்பிக்கையோடு நடந்தால் போதும். உன் வாழ்க்கையின் பெரிய மாற்றங்கள் தூரத்தில் இல்லை. அவை உன்னிடம் வரத் தயாராக உள்ளன. நீ பெற்ற காயங்கள் குணமாகும். நீ இழந்த அமைதி திரும்பும். நீ கரைந்த நிம்மதி மீண்டும் மலரும். நீ என்னிடம் ஒரு நாள் கேட்பாய், சாய், என் வாழ்க்கை எப்போது மாறும்? அதற்கு நான் சொல்லுவது, நீ தயாராகும் நொடியே. என் குழந்தையே, நம்பு, பயப்படாதே. கண்ணை மூடி என் பெயரை ஒன்று முறை நினை. அதனால் உன் உள்ளத்தில் ஓடும் அந்த அமைதிதான் நான். நான் உன்னோடு இருக்கிறேன், இப்போது, என்றும், பிறப்புகள் கடந்தும். என் குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் வைக்க விரும்பும் முதல் உண்மை என்னவென்றால், நீ தாங்கி வந்த அனைத்தும் பயனற்றதல்ல. நீ உழைத்த ஒவ்வொரு நாள், நீ காட்டிய ஒவ்வொரு நல்ல மனசு, நீ சுமந்து வந்த ஒவ்வொரு வேதனை, all of it is sacred in my eyes. நீ உன்னை பற்றி குறை சொன்னாலும் நான் உன்னை ஒருபோதும் குறை சொல்ல மாட்டேன். நீ மக்கள் மத்தியில் சிரித்த போதும் உன் உள்ளத்தின் சுமையை யாரும் உணரவில்லை. நீ எல்லோருக்கும் துணையாக இருந்தாய். ஆனா உன் இதயத்துக்கு யார் துணையாக இருந்தார்கள்? நான். அதை நீ உணராத நாட்களிலும் நான் உன் பக்கத்திலேயே இருந்தேன். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ உன் உள்ளத்தில் காயப்படுத்தப்பட்டாலும் அதை வெளியில் சொல்லாமல் சும்மா தாங்கி வந்தாய். அந்த தாங்குதல் உன்னுடைய பலம். அதை நான் பார்த்தேன். உன் கண்களில் காற்றின் அசைவு போல ஒளிந்து வரும் அந்த துக்கத்தைக் கண்டேன். நீ விழியை கீழே குனிந்து எனக்கு பரவாயில்லை என்று சொன்ன அந்த கையெழுத்தில்லாத துயரத்தை உணர்ந்தேன். நீ தனக்குள் போராடிய அந்த கணங்களில் உன் நெஞ்சின் நடுக்கம் என் உள்ளத்தையே அதிர வைத்தது. நீ ஒருபோதும் வெற்றியடைய மாட்டேன் என்று நினைத்த தருணமும் இருந்தது. ஆனா உனது நம்பிக்கை என்னுடைய கரங்களில் வளர்ந்தது. அது உனக்கு தெரியாமலே உன் உள்ளத்தின் அழுகையை நான் அமைதியாகத் துடைத்தேன். நான் பேசவில்லை என்று நினைத்தாய். ஆனா நான் உன் மூச்சின் அமைதியில் ஒளிந்து பேசினேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லாதவர்களை நீக்க நான் காரணம். உனக்கு சுமையாக இருந்த உறவுகளை நான் மெதுவாகப் பிரித்தேன். அதனால் உனக்கு ஏற்பட்ட வலியை நான் அறிந்திருக்கிறேன். ஆனா அந்த வலி நீ எதிர்காலத்தில் பெறப்போகும் நிம்மதியின் முதல் படி. நீ பின்னர் பார்க்கும்போது புரிந்து கொள்வாய், அது ஒரு ஆசீர்வாதம்தான் என்று. நீ உன்னுடைய உள்ளத்தில் நன்மையை வைத்திருந்தாய். யாராவது உன்னை காயப்படுத்தினாலும் அவர்களை மறக்காமல், அவர்களை தண்டிக்காமல், அவர்களைப் பற்றி எதுவும் வேண்டாம் என்று நினைத்து நடத்திக் கொண்டாய். நீ அவர்களை மன்னிக்க முயன்றாய். அந்த மன்னிப்பு உன்னுடைய ஆன்மாவின் பெரும் பெருமை. அது உன்னை எனக்கு இன்னும் நெருக்கமாக்கியது. என் குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் கருணை உன்னை தினமும் உயர்த்தும். அந்த கருணையை யாராலும் அழிக்க முடியாது. சிலர் உன் நெஞ்சின் மென்மையை தவறாக புரிந்து கொண்டார்கள். அந்த தவறான புரிதல் உனக்கு காயமாயிருந்தது. ஆனா அது உன்னை உடைக்காமல் உன்னை இன்னும் மேம்படுத்தியது. நீ உன் கடந்த காலத்தை பலமுறை நினைத்திருக்கிறாய். என்ன செய்யலான்னு நான் தவறானேன்? நானே காரணமா? என் வாழ்க்கை இப்படி எப்படி மாறிடுச்சு என்று பல கேள்விகள் உன் உள்ளத்தில் எரிந்தன. ஆனா நான் உனக்குச் சொல்ல விரும்புவது, நீ தவறில்லை, நீ குற்றவாளி அல்ல, நீ குறைவானவன் அல்ல.
உன் வாழ்க்கையில் நடந்த சிலது உன்னாலேயே அல்ல, அது நேரத்தின் நடனம். அந்த நடனத்தில் நான் உன்னை தவறவிடவில்லை. என் குழந்தையே, நீ எத்தனை முறை நான் முடியாது என்று நினைத்தாலும், என் சித்தத்தில் நீ முடியும் என்று நான் முடிவு செய்து வைத்திருந்தேன். அதுதான் நீ இன்னும் நின்றிருப்பதற்கான காரணம். அதுதான் உன் உள்ளத்தில் இன்னும் நம்பிக்கை இருக்கிறதற்கான காரணம். நீ சில நேரம் உன் வாழ்க்கையை பெரிய நதி மாதிரி நினைப்பாய். அந்த நதியில் ஓடுகையில் கற்கள் மோதின, அலைகள் மேலே வந்தது, சூழல்கள் உன்னை இழுக்க முயன்றது. ஆனா அவற்றின் மீது நீ திரும்பவும் மேலெழுந்தாய். நான் உன்னுடைய துணையை பொறுத்தளிக்கின்றேன் என்பதால் நான் உன் அருகில் இல்லாத நேரம் எதுவும் இல்லை. நீ அறியவில்லை என்பதைத் தவிர, நீ படுத்து தூங்கிய இரவுகள் அனைத்திலும் உன் இதயத்தை நான் கைப்பிடித்து அமைதியில் வைத்தேன். உன் பயங்களின் சத்தத்தை நான் ஒலியற்றாக்கினேன். உன் கண்ணின் சிமிட்டலுக்கு பின்னால் இருந்த சொற்களில்லாத கவலைகளை நான் தூக்கி எடுத்தேன். என் குழந்தையே, நீ உன் வாழ்வில் அன்பு செய்ய முயன்றால் அந்த அன்பை நான் காக்கிறேன். நீ செய்யும் அன்பு பகலின் புனித ஒளி. அதை யாராலும் அணைக்க முடியாது. நீளன்பு வந்தவர்கள் அதை அறியாமலே திரும்பிச் சென்றால் அது உன் குறை அல்ல. அவர்கள் அந்த ஒளியை தரக்கூடிய உயரம் இன்னும் அடையவில்லை என்பதற்கே. நீ உன்னை மறந்தும் பிறரை நினைத்து வாழ்ந்திருக்கிறாய். யாரேனும் உன்னிடம் துன்பப்படும்போது அவர்களின் வலியை உன் இதயத்தில் எடுத்துக்கொண்டாய். அவர்களுக்கு ஒரு நிம்மதி வேண்டும் என்று உன் கண்ணீர் வராமல் தடுத்துக் கொண்டாய். நீ இந்த அளவு கருணையோடு பிறந்தது வீணில்லை. அது பிற பல பிறப்புகளில் நீ செய்த நன்மையின் பலன். அந்த நன்மையை நான் பாதுகாக்கிறேன். என் குழந்தையே, நீ எத்தனை முறை மனம் உடைந்தாலும் அது இறுதி அல்ல. அது புதிய தொடக்கம். ஒவ்வொரு முறையும் உன் இதயம் முறிந்தாலும் நான் அதை புதிதாய் வடிவமைத்தேன். அதனால்தான் கடைசியில் உன் இதயம் இன்னும் ஆழமான அன்புக்கு பொருந்தக்கூடியதாக ஆனது. நீ உன் வாழ்வில் சில விஷயங்களை எதிர்பார்த்தாய். அவை தாமதமானது உன் தகுதி இல்லாததால் அல்ல, அவை நேரம் வராததால். சில ஆசைகள் நிறைவடைய வேண்டும். சில ஆசைகள் உனக்குள் அமைதியாக இறக்க வேண்டும். சில ஆசைகள் உன்னை உயர்த்த வர வேண்டும். எதுவும் திடீரென வராது. எதுவும் திடீரென மறையாது. அனைத்துக்கும் நேரம் உண்டு. அந்த நேரத்தை நான் திட்டமிடுகிறேன். என் குழந்தையே, நீ உன்னுடைய நல்ல மனதை ஒருபோதும் இழக்காதே. அதுதான் உன் சக்தி. அதுதான் உன் காவல். அதுதான் எனக்கு பிடித்த உன் மிகப்பெரிய பரிசு. உன் எதிர்காலத்தில் நான் இன்னும் ஓரளவு மகிழ்ச்சியை சேர்க்கப் போகிறேன். உன் நெஞ்சில் நேற்று எரிந்த வலிகள் இன்று குளிர்வது போல், இன்றைய குழப்பங்கள் நாளை ஒளியாக மாறும். உன் பாதையில் பூக்கள் விழும். உன் கண்களில் புன்னகை வளரும். உன் உள்ளத்தில் அமைதி நின்றுவிடும். நீ என்னிடம் கேட்கலாம், சாய், இவையெல்லாம் நிச்சயமா? ஆமாம் குழந்தையே, என் வார்த்தைகள் பொய் அல்ல. நான் சொன்னது நடந்தே தீரும். நான் உனக்கு அருள் கொடுக்கிறேன் என்று சொன்னால் அது விடியற்கால ஒளியைப் போல நிச்சயம். உன் நெஞ்சில் நான் வைக்கிற நம்பிக்கை என் சுவாசம். நீ நடக்கும் வரை நான் உன்னோடு. நீ நிற்கும் வரை நான் உன்னோடு. நீ சோர்ந்து போகும் தருணத்தில் நான் உன்னை தூக்குகிறேன். நீ விழுந்தால் நான் பிடிக்கிறேன். நீ அழுதால் நான் துடைக்கிறேன். நீ சிரித்தால் நான் மலர்கிறேன். என் குழந்தையே, நான் உனக்கு சொல்லுவது ஒரே ஒன்று. நீ தாங்கி வாழ்ந்த நாட்கள், நீ போராடிய இரவுகள், நீ காட்டிய அன்பு, நீ வைத்த நம்பிக்கை அனைத்தும் உன்னை நான் கட்டியெழுப்பும் மிக்க புனித கோயிலின் அடிக்கல்லுகள். நீ இன்னும் உயர வேண்டும். நீ இன்னும் மகிழ வேண்டும். நீ இன்னும் அமைதி பெற வேண்டும். அதை நான் தருவேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்றும்.